Praise the Lord. ஒரு சிறப்பு பாடல் பாடி நம்ம ஏசப்பாவை மகிமைப்படுத்துவோம். ஏசப்பா உம்மை தேடி வந்தேனே. ஏசப்பா உம்மை தேடி வந்தேனே, இங்கு எல்லாமே விட்டு விட்டு வந்தேனே. ஏசப்பா உம்மை தேடி வந்தேனே, இங்கு எல்லாமே விட்டு விட்டு வந்தேனே. எனக்கெல்லாமே நீர்தானே, என் வாழ்வெல்லாம் நீர்தானே, என் சொந்த பந்தம் யாவும் நீரே. ஏசப்பா உம்மை தேடி வந்தேனே, இங்கு எல்லாமே விட்டு விட்டு வந்தேனே. சொந்தமென்று சொன்ன உடனே உம்மை தானே நினைக்கிறேன். உம்மை அறிந்த நாளிலிருந்து உம்மையே அண்டி கிடக்கிறேன். அன்பு என்றாலே உமதன்பு ஒன்றுதானே, என்று மாறாது அன்பு ஐயா. உயிரே உயிரே இங்கு நீரின்றி நான் இல்லையே, உம்மையன்றி யாரை நம்பி நானும் தேடி போவது. ஏசப்பா உம்மை தேடி வந்தேனே, இங்கு எல்லாமே விட்டு விட்டு வந்தேனே. எனக்கெல்லாமே நீர்தானே, என் வாழ்வெல்லாம் நீர்தானே, என் சொந்த பந்தம் யாவும் நீரே. ஏசப்பா உம்மை தேடி வந்தேனே, இங்கு எல்லாமே விட்டு விட்டு வந்தேனே. என் மனதின் வேதனை எல்லாம் புரிந்து கொள்வார் யாருமில்லை. இதயம் நொறுங்கி கலங்கும் நேரம் அன்பு காட்டவும் யாருமில்லை. அன்பே நீர் மட்டும் என் வாழ்வில் இல்லை என்றால் என்றோ மண்ணாகி போயிருப்பேன். இயேசுவே இயேசுவே என் மேல் கரிசனை உள்ளவரே, என்னை அறிந்த என் மனம் புரிந்த ஒரு ஜீவன் நீரே ஐயா. ஏசப்பா உம்மை தேடி வந்தேனே, இங்கு எல்லாமே விட்டு விட்டு வந்தேனே. ஏசப்பா உம்மை தேடி வந்தேனே, இங்கு எல்லாமே விட்டு விட்டு வந்தேனே. எனக்கெல்லாமே நீர்தானே, என் வாழ்வெல்லாம் நீர்தானே, என் சொந்த பந்தம் யாவும் நீரே. ஏசப்பா உம்மை தேடி வந்தேனே, இங்கு எல்லாமே விட்டு விட்டு வந்தேனே. ஏசப்பா உம்மை தேடி வந்தேனே, இங்கு எல்லாமே விட்டு விட்டு வந்தேனே. Praise the Lord. God bless you.